அந்த ஹாப்பி நியூ இயர்ங்கிறது இன்னைக்கும் வருஷத்துக்கு முப்பத்தொன்னாம் தேதி நைட்.
அல்ல, அதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாட்டை ராஜா மெட்டு போட்ட உடனே இதோ இதோ இளமை இளமை இதோ இதோ இனிமை இதோ இதோ அப்படி நான் எழுதிட்டேன். அப்போ குமரன் சார் சரவணன் சாரெல்லாம் உட்காந்துருந்தாங்க. குமரன் சார் என்ன கேட்டாங்க, என்ன வாலி சார் இளமை இதோ இதோ இனிமை இதோ இதோன்னு ரொம்ப அமைச்சூரிஷாக இருக்குது இந்த லிரிக்குன்னார். இல்லைங்க, அது ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணாதான் தெரியும். பல்லவி அவ்வளோதான் இருக்கும். சரணத்தில் பாருங்கள், கமலுடைய பர்சனல் கேரக்டர் ஏக் துஜே கேலியே பார்க்கலையா கல்யாண ராமன் எல்லாம் எழுதியிருப்பேன். அதில் இந்த ஓப்பனிங் வந்து அந்த ஆர்கஸ்ட்ரேஷன் அழகில் தான் இருக்குது, என் லிரிக்கில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். அவங்க ஒத்துக்கலை. இல்லை நீங்கள் பாருங்கள் அப்புறம் அப்படின்னு சொன்னேன். பட் ராஜா ரொம்ப பிரம்மாண்டமான ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணதில் இந்த ஓப்பனிங்கில் அந்த இளமை இதோ இதோ ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அவங்க அது பிற ரொம்ப பிரபலமாக வச்சு இவங்க சொல்கிற மாதிரி எவ்ரி இயர் அந்த பாட்டை நியூ இயரில் எல்லோரும் போடுறாங்க. அது அதுதான் ஒரு பாட்டை மெட்டு போடும்பொழுது அந்த வார்த்தை சுமாராக இருந்தால் கூட, மெட்டும் சுமாராக இருந்தால் கூட ஆர்கஸ்ட்ரேஷனில் அது பயங்கரமாக எலிவேட் ஆகிடும். நான் சொல்கிறது புரியல உங்களுக்கு? அது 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 அதை நமக்கெல்லாம் தெரியும், குமரன் சாருக்கும் தெரியும். பட் அந்த லிரிக் வைஸ் கொஞ்சம் சந்தேகப்பட்டாங்க. அதே மாதிரி நிலா காயுதே நல்ல மெலடி, அற்புதமான மெலடி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. சரணம் எல்லாமே one of the finest melodious song, அற்புதமான மலேசியா வாசுதேவன் ஜானகி. அப்புறம் அந்த கட்ட வண்டி கட்ட வண்டி, அது அந்த காலத்தில் வந்து ஹீரோ ஹீரோயினை கிண்டல் பண்ணி பாடுறதும் the same lyric பல்லவி மட்டும் அப்படியே வச்சுட்டு வேறு சரணமெல்லாம் கொஞ்சம் மாற்றி இவங்க ரிட்டார்ட் பண்ணி பாடுறதும் அந்த காலத்துலலாம் ரொம்ப முக்கியம். அதில் ரொம்ப பிரம்மாண்டமாக ஹிட்டான பாட்டு நேற்று ராத்திரி அம்மா.
ஆமா.
அது யாரும் எதிர்பார்க்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சென்ஸே இருக்காது. பட் அவன் ஏதோ துபாய் போயிட்டு வந்தேன், துபாய் ரூபாய் ஒட்டகத்தம் பெட்டகம் இப்படியெல்லாம் எழுதியிருப்பேன். அது பிச்சுன்னு கொடுத்து பிச்சுன்னு போய் அந்த படம் டுவெண்ட்டி ஃபைவ் வீக்ஸ் அந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸுக்கெல்லாம் ஒரு சின்ன பொட்டியில் ஒரு பவுன் தங்கம் வச்சு கமலஹாசன் கொடுத்தாப்புல. ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்திலாம் நடந்தது டுவெண்ட்டி ஃபிஃப்த் வீக். அந்த படத்தில் அந்த பாட்டு வந்ததுக்கப்புறம் சில்க் சுமிதா ஆக்ட் பண்ணது நீங்கள் நம்ப மாட்டீங்க. அந்த ஒரு வருஷம் மட்டும் அந்த படம் வந்த அப்புறம் ஒவ்வொரு படத்துலையும் சில்க் சுமிதாவுக்கு இந்த மாதிரி ஒரு சாங் வேணும்னு சொல்லி நான் அந்த ஒரு வருஷத்தில் அறுபது பாட்டு ஒன்லி ஃபார் சில்க் சுமிதா நான் எழுதினேன்.